ஹலோ மக்களே, நான் உங்கள் JR. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், ஈவன் இதுக்கு வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் யானைங்கன்னா ஒரு அலாதி பிரியம் இருக்குது. நம்ம ஊர்லேயோ நம்ம தெருவுலேயோ யானை வருதுன்னு சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அதான் பார்ப்போம். அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவோம். விட்டுட்டு
யாரு, எந்த ஊரு, யார பத்தி எல்லாரும் சொல்லி
நம்ம ஃபஸ்ட்டு வந்து யானையை தான் பார்ப்போம். அதே போல் நம்ம கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கோவிலில் இருக்கிற சாமியை பார்க்குறோமோ இல்லையோ, கோவிலில் இருக்கிற யானையை பார்க்காம வரவே மாட்டோம். நம்ம ஆதியிலிருந்தே நம்மளுக்கும் யானைக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. பொதுவாகவே யானைங்க வந்து ரெண்டு இனத்தில் பிரிப்பாங்க. ஒன்று வந்து ஆப்பிரிக்கன் யானைகளும் இன்னொன்று ஏசியன் யானைகளை பிரிப்பாங்க. எப்பா யானையில கூடவா இனங்கள் இருக்கு? ஆமாங்க, யானையில கூட இருக்கு. பொதுவாகவே தந்தம் இருக்கிற யானையை வந்து ஆண் யானையாகவும் தந்தம் இல்லாததை வந்து பெண் யானையாகவும் சொல்லுவாங்க. தந்தம் இல்லாத ஆண் யானைகளை தான் நம்ம மக்னாம்னு சொல்லுவோம். அதை வந்து எந்த கூட்டத்திலும் சேர்த்துக்காது, ஆண் யானை கூட்டத்தில் சேர்த்துக்காது, பெண் யானை கூட்டத்தில் சேர்த்துக்காதுங்க. இந்த மாதிரி யானை கிட்ட தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற.
இதுங்க எப்பவுமே தனிமையில் இருக்கால வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவே இருக்கும். இது காட்டுலலாம் இதுக்கிட்ட மாட்டிக்கினா வச்சுங்களேன், ரொம்ப டேஞ்சர் நம்மளுக்கு. இது யானைங்க வந்து ஒரு இடத்துல தங்கிட்டு வாழ்கிற உயிரினம் இல்லைங்க. அது புலி, சிங்கம், சிறுத்தை இதெல்லாம் வந்து ஒரு டெரிட்டரி யூஸ் பண்ணிக்கும். இது எங்கள் ஏரியா உள்ளே வராதுன்னு. ஆனால் யானைங்க அந்த மாதிரி இல்லைங்க. ஒரு வளர்ந்த யானை வந்து ஒரு நாளைக்கு 200லேருந்து 300 கிலோ வரைக்கும் சாப்பிடுங்களாம். அது பியூர் வெஜிடேரியனுங்க. அது நம்ம ஊர் வெஜிடேரியன் மாதிரி இல்லை, அதெல்லாம் பியூர் வெஜிடேரியன். கவிச்சியே
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
தொடவே தொடாதுங்களாம். யானைங்க இடம் விட்டு இடம் போகிறது கூட நல்லதுங்க. ஒரு நாளைக்கு 200லேருந்து 300 கிலோ இலைங்க தாவரங்கள் வேணுங்க. எங்கேருந்து கிடைக்கும் உங்களுக்கு? இடம் விட்டு இடம் போனால் தான் கிடைக்குங்க. அதுக்கு அது போகிறது கரெக்ட் தாங்க. அது யானைங்கள்லாம் ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 லிட்டர் தண்ணி குடிக்குங்களாம். நான்லாம் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் குடிக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது. அவ்வளோ பெரிய உருவங்க, குடிக்கலாங்க அதுங்க. அதுக்கிட்ட தான் நாங்கள் கற்றுக்கணும்.
எல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சாரி சாரி, நான் இல்லைங்க, நாம கற்றுக்கணும் அதுக்கிட்ட வந்து. யானைங்க இவ்வளோ சாப்பிட்ற மாதிரி தான் தெரியும். சாப்பிட்றதுல 40% மட்டும்தான் டைஜஸ்ட் ஆகுது, மற்றதெல்லாம் வேஸ்ட்டு. மனிதர்களுக்கு நம்பிக்கை தான் மெயின். நம்பிக்கை இல்லைன்னா வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் யானைக்கு தும்பிக்கை தான் மெயின். தும்பிக்கை இல்லைன்னா யானையால் வாழ முடியாது. அதில் சுவாசம் வர்றதும் தண்ணி குடிக்கிறது சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் தும்பிக்கை தான் மெயின். அதுக்கு அது வந்து எலும்பில் ஆனது இல்லை, ஃபுல்லாக தசைகள் ஆனது தான் தும்பிக்கை. யானைங்க வந்து 400 கிலோ வெயிட் வரைக்கும் தூக்குமா. நான்லாம் 10 கிலோ தூக்கிறதுக்கே மூச்சு முட்டுது. அது சைஸை தூக்கலாங்க. அது யானைக்கு வந்து செம்ம ஞாபக சக்தி இருக்குங்க. உங்களை 20 வருஷம்
பேசு, நீ என்ன பேசலாம், என்கிட்ட கவுண்டர் இருக்குது.
முன்னாடி பார்த்துட்டுன்னு வச்சுங்களேன், 20 வருஷம் பொறுத்து அப்புறம் உங்களை பார்க்குதுன்னு வச்சுங்களேன், கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க யானைங்க. அவ்வளோ ஞாபக சக்தி இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் தெரியுங்களா? 1970க்கு அப்புறம் தான் நம்ம ஊரில் வந்து திருவிழாக்களுக்கு யானைங்களை வந்து பயன்படுத்த தொடங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த பழக்கம் நம்மளுக்கு இல்லை. 1970க்கு அப்புறம் தான் அந்த பழக்கமே நம்மளுக்குள்ள வந்தது. அவ்வளோ பெரிய யானை எதை பார்த்தா பயப்படுன்னு தெரியுங்களா? தேனியை பார்த்தோன்னா செம்ம பயப்படுவோம் யானை.
அவ்வளோ தான் இருக்கும் தேனி. அதை பார்த்தா அள்ளு விட்டுட்டு ஓடும். அது அவ்வளோ பயம். அது தேனியை பார்த்தா அதுக்கு அவ்வளோ பயம். யானைங்க படுத்தெல்லாம் தூங்காதுங்க, நின்றுக்கிட்டே தான் தூங்கும். சில சமயத்தில் வந்து அதுங்க வந்து மண்ணில் பிறண்டு விளையாடுங்க. பிறண்டு விளையாடுறதுக்கு மண்ணை எதுனா பண்ணுறதுக்கு விளையாடுங்க, அவ்வளோதான். அது முக்கால்வாசி அதுங்க படுக்காதுங்க. அப்படி படுத்துருச்சுன்னா அது அதோட லாஸ்ட் எண்டிங். இப்போத்த சென்சஸ் வச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, யானையோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு மெயின் காரணம் காட்டை வந்து நம்ம வந்து அழிச்சிக்கிட்டே வரோம். அதனால் தீனி பத்தலை. அதுக்கு தீனி வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. அதனாலையும் மனுஷங்களுக்கு கொடுக்குற ஸ்ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுங்களை வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறால அதுங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம் நம்ம வந்து டைரெக்டாகவும் இன்டைரக்டாக ஸ்ட்ரெஸ் கொடுக்குறால, அதனால் அது எண்ணிக்கை வந்து ரொம்ப குறையுது அதுங்களுக்கு. யானையை வந்து பயங்காட்டிட்டு நம்ம வழி கொண்டு வரலான்னு பார்த்தா அது சான்ஸே இல்லைங்க. அதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? ஆசையை மூட்டிட்டு ஆசையை காட்டணும் அதுங்களுக்கு. உணவு வந்து கொடுக்காம இருந்துட்டு இதை வச்சுட்டு கரும்பு அப்படி வச்சு ஆசையை தூண்டுவாங்க பார்த்தீங்களா. சாப்பிட்ற ஆசையை தூண்டிட்டுனா நம்ம வழிக்கு ஈஸியாக கொண்டு வரலாம். அது யானையோட தோல் வந்து ரொம்ப முரட்டுத்தனமான தோல்னு நினைப்போம் நம்ம. ஆனால் அப்படி இல்லைங்க, ரொம்ப சென்சிட்டிவான தோல். நம்ம மனுஷங்களோட கை லைட்டாக பட்டால் போதும் சிலுத்துருங்க அதுங்க. அவ்வளோ சென்சிட்டிவான தோலுங்க அதுங்க. காட்டில் யானைங்களுக்கு வந்து சேஃப்டின்னு ஒரு இடத்துல சேஃப்டி இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல அடுத்த செகண்ட் நிற்கவே நிற்காது, அடுத்த செகண்டே எஸ்கேப் ஆகிடுவாங்க. அதே போல் குட்டிங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, பயம் இருக்காமல் அதுங்களுக்கு வந்து ஒரு சேஃபாக தெரிஞ்சிருச்சுன்னா மட்டும்தான் குட்டியை வந்து அது கிட்ட இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் விளையாடுறதுக்கோ மேயறதுக்கோ விடும்.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே.
சேஃப்டி இல்லைன்னா அது எப்போவுமே அது கிட்டேயே வச்சுருக்கோம், அது தும்பிக்கை பக்கமே வச்சுருக்கோம் அதுங்க. பொதுவாகவே வந்து யானைகள் வந்து தாய் மரபு கொண்டது. ஏன்னா ஒரு கூட்டமான யானைகள் வந்து அது வழி நடத்துறது வந்து ஒரு பெண் யானை தான் வழி நடத்தும். அதுவும் முதிர்ந்த யானை பெண் யானை தான் வழி நடத்துமா. அதனால தான் அது வந்து தாய் மரபு கொண்டதுன்னு சொல்லுவோம் நம்ம. பொதுவாகவே ஆண் யானைகளை பார்க்கறது தான் அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு தந்தங்கள் இருக்கால அது பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்தியில் பெண் யானைகள் தான் டாப்பில் நிற்கும். பெண் யானைகளை மிஞ்சிட்டு அது ரொம்ப கிளவராக இருக்குங்க. அழகில் ஆண் யானைகளும் புத்தியில் பெண் யானைகளும் தான் டாப்பு. யானைங்களோட பாதம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் காலில் ஒன்று கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன், முடிஞ்சது கதை. யானைக்கு பொதுவாகவே வந்து வியர்க்காதான். அதுக்கு வந்து வியர்வை சுரப்பி வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வியர்க்கும். எங்கே வியர்க்கும்னா நகை இணுக்கில் வந்து வியர்க்கும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? யானைங்களும் ஸ்ட்ரெஸ் எடுத்துங்களாம். ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அதுங்களும் இறந்து போவாங்களாம். யானையோட ஆயுள் காலம் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? 70லேருந்து 90 வயசு வரைக்கும் இருக்குங்களாம். ஏசியாவில் இருக்கிற மொத்த யானைகள் கூட்டத்தில் 60% யானைகள் வந்து
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இந்தியாவில் தான் இருக்குது. அதிலும் தந்தம் இருக்கிற ஆண் யானைகள் வந்து 90% வந்து சவுத் இந்தியாவில் தான் இருக்குது. கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டில் அதில் அந்த பேஸ், அந்த ஏரியாவில் தான் பேஸில் இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து யானைங்க இறப்பதுக்கு மெயின் காரணம் வந்து மின்வேலிகளும் ட்ரெயின் மோதியும் தான் ரொம்ப யானைங்க வந்து இறக்குதுங்க. யானைங்க தன் கூட்டத்தில் இருக்கிறது ஒன்று வந்து தவறிடுச்சுன்னா கூட, ஒன்று இறந்துடுச்சுன்னா கூட அதுங்க அழுவுங்களாம். கூட்டமாக இருந்தால் அழுவுங்களாம். சப்போஸ் அதுங்க போயிட்டு வர நேரத்தில் எலும்பு குண்டு எங்கன்னா பார்த்துச்சுன்னா அந்த எலும்பு குண்டுங்களை புதைக்குங்களாம். இல்லைன்னா வந்து அதை சுக்கு நூறாக வந்து அதை சவடே தெரியாத மாதிரி அழிச்சிடுங்களாம் அதுங்க. பெண் யானைகள் வந்து 15 வயதுக்கு மேலே வந்து பருவம் அடையுதுங்க. 55 வயது வரைக்கும் குட்டியை ஈன்றெடுக்கும் தன்மை இருக்கும் அதுங்களுக்கு. ஒரு பெண் யானை தன்னோட வாழ்நாளிலேருந்து 8லிருந்து 12 குட்டி வரைக்கும் ஈன்றெடுக்கும். அதோட கர்ப்பகாலம் வந்து 18லிருந்து 25 மாதங்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. யானைங்களுக்கு நல்லா நீந்த தெரியுங்க. செம்ம நீச்சல் அடிக்குங்க யானைங்க. பெண் யானைகள் வந்து இணை சேர்கிற நேரத்தில் அதுங்க தேர்ந்தெடுக்கிற யானை ஆண் யானைகள் எப்படி இருக்கும்னா நல்லா கம்பீரமாக இருக்கணும், எடுப்பாக இருக்கணும்,
உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
நல்ல தந்தங்கள் இருக்கணும். இந்த சொத்தல் சொத்தல் வத்தல் அந்த மாதிரி யானைகளெல்லாம் தேர்ந்தெடுக்கவே எடுக்காதுங்க அதுங்க. தந்தம் இல்லாத ஆண் யானைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெண் யானைகள் மதிக்க கூட மதிக்காதுங்களாங்க. யானை குட்டிங்க வந்து ஒரு நாளைக்கு தன் தாய்கிட்ட இருந்து 12லேருந்து 15 லிட்டர் பால் வரைக்கும் குடிக்குங்களாம். குட்டிகள் வந்து மேக்சிமம் 3 வயசு வரைக்கும் பாலை குடிக்குங்களாம். அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் வந்து போருக்கு போகிற நேரத்தில் யானை படை வந்து முக்கியமான ஒரு படையாக இருக்குமா, யானை படை. அதுங்களை தான் முன் வரிசையில் நிற்க வைப்பாங்களாம், அது கெத்து காட்டுவாங்களாம். ஆனால் இந்த காலத்தில் யானை வச்சு தான் பிச்சை எடுக்கிறாங்க. யானைக்கு வந்த கதியை பாருங்க. யானைங்களோட மைண்ட் வாய்ஸ், நான் அந்த காலத்துலலாம் கெத்தாக வாழ்ந்தேன், அவ்வளோ கம்பீரமாக வாழ்ந்தேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க என்ன வச்சுக்கிட்டு? அதெல்லாம் அந்த காலம், இந்த காலம்லாம் இப்படிதான். அந்த காலத்துலலாம் ராஜாக்களுக்கு வேண்டி ஒரு தனிப்பட்ட யானை இருக்கும், அது பேர் தான் பட்டத்து யானை. நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்கல்ல, நம்ம பாசமாமான்னு கூப்பிடுவாங்க. அவங்களோட ஃபேமஸ் டைலாக் ஒன்று இருக்குது, செய்வீர்களா செய்வீர்களா. அதே தோணையில் தாங்க நானும் கேட்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோலாம் உங்கள் மொபைலில் வந்து தட்டும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். Bye bye from JR.